Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உடம்பை இரும்பாக்கவும் வலுவாக்கவும் பாரம்பரியமான ராகி களியை பிகினர்ஸ் கூட செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக கட்டி தட்டாமல் செய்கிற அளவுக்கு எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவு கேப்ப மாவை சலிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிடலாம். கேப்ப மாவு கூடயும் கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. எந்த டம்ளரில் நம்ம கேப்ப மாவு ராகி மாவு எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவு கேப்ப மாவுக்கு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். ரெண்டு டம்ளர் அளவு தண்ணியிலே நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு டம்ளர் அளவு தண்ணியை நம்ம மாவோட சேர்த்து இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சாச்சு. இப்போ இன்னும் ஒரு டம்ளர் அளவு தண்ணியை அடிக்கனமான பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கிடலாங்க. நம்ம சேர்த்துருந்த ஒரு டம்ளர் அளவு தண்ணி நல்லா கொதிச்சு வரும். நல்லா பாருங்கள், பபுள்ஸ் வர ஆரம்பிக்கையில் நம்ம ரெடி பண்ணி கரைச்சி வச்சுருந்த ராகி மாவை ஒரு தடவை நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மாவை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு கையில் மாவை சேர்த்துட்டு இன்னொரு கைட்ட கரண்டியால் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கட்டி தட்டாமல் இருக்கும். நல்லா கலந்து விடுங்க. மாவு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. நல்லா சீக்கிரமே இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். ராகி களி மாவு வேகிறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம்தான் ஆகும். கரண்டி வச்சு இப்படி எல்லா மாவும் ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து வர்ற மாதிரி நல்லா கீழேருந்து மேலே மாவை எடுத்து விட்டு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கரண்டி வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நம்ம வேக வைக்கும்போது கட்டிகளே இருக்காது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ராகி களியை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வேண்டாம், அடி பிடிச்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துடலாம். அரை ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் நல்லெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். மாவு முக்கால்வாசி வெந்துருச்சு. தண்ணியில் கையை நனைச்சிட்டு கரண்டில் உள்ள மாவெல்லாம் எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மாவை வேக வச்சு எடுத்துக்கிடலாம். நீங்கள் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பார்த்து நல்லா கலந்து விடுங்க. அடியில் இருக்கிற மாவெல்லாம் மேலே வர மாதிரியும் மேலே இருக்கிற மாவு கீழே போகிற மாதிரியும் நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு மாவு நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்க்கும்போதே தெரியும் மாவு நல்லா வெந்துருச்சு. தண்ணியில் கையை நனைச்சிட்டு நீங்கள் ராகி களி மாவை தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா சூப்பராக மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா நெழு நெழுன்னு சூப்பராகவே வெந்துருச்சு. இந்த குக்கரில் இருக்கிற மாவை பாருங்கள், ஒன்றோல உருண்டு திரண்டு வருது. இப்போது ஒரு பவுலில் ஒரு சின்ன கிண்ணத்தில் லேசாக எண்ணெயோ இல்லைன்னா தண்ணியோ விட்டுட்டு இந்த மாதிரி பாருங்கள் களி மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க.
இந்த ராகி களி சூடாக இருக்கும்போது கையில் உருட்ட முடியாது. அதுக்கு ஒரு கிண்ணத்தில் லேசாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டிங்கன்னா நல்லா சைனிங்காக சூப்பராக ராகி களி ரெடி ஆயிடுச்சுங்க. தட்டில் சர்வ் பண்ணிட்டு மீன் குழம்போ கருவாட்டு குழம்போ இருந்தால் ஊற்றி சாப்பிட்லாங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கேன். உடம்பை இரும்பாக்கவும் வலுவாக்கவும் வாரத்தில் ரெண்டு நாள் இந்த ராகி களி ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.